வேலூர் வெயில் ஊர் என்பது நேற்றும் இன்றும் நிரூபணமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஹையஸ்ட்டு 107 வந்திருக்கு. இன்னைக்கு 108 போயிருக்கு. இன்னும் 2 மணி வரைக்கும் எவ்வளோ வெயில் போகிறது. வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேலூர் பாராளுமன்ற மக்கள் வாக்களிக்க கியூவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வாக்கு போடுவதற்கு 10 நிமிடம் 25 நிமிடம் நிற்கிறார்கள். இருந்தாலும் அவருடைய கடமையை பாராட்ட வேண்டும். கடமை உணர்ச்சியோடு லைன் நின்று இந்த வேகாத வெயிலும் வாக்களிக்கின்ற அத்துணை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா இடத்திலும் ஒரு மகிழ்ச்சியான, நான் வெளியே வரும்போது எல்லோரும் சிரித்து கை கொடுக்கிறார்கள். வெளியே வந்த பிறகு வெற்றி நிச்சயம் என்று சொல்கிறார்கள். ஆகவே தாமரை வேலூர் சட்டமன்ற தொகுதியிலே அதிகமான வாக்குகளை பெறும். அடுத்து ஒவ்வொரு தொகுதியாக போக இருக்கிறேன். 6 தொகுதிகள் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். ஆகவே நிச்சயமாக வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும். வேலூர் வெற்றியை தாமரை நிச்சயமாக மீட்கும்.
சார், பல்வேறு வாக்குச்சாவடி மையங்கள்ல வந்து காலையில் 7 மணிலேருந்து வாக்குப்பதிவு தொடங்கும் போதிலிருந்து பல்வேறு மையங்களில் வந்து மிஷின்கள் ரிப்பேர் ஆகி சுமார் 40 நிமிடங்கள் காலதாமதமானது. அதுக்கப்புறம் தான் வாக்குப்பதிவே துவங்குனது. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா காட்பாடி காந்தி நகர், அதாவது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிவு செய்யக்கூடிய வாக்குப்பதிவு அந்த பூத்துலேயே வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு.
இல்லை, எல்லாருக்கும் இப்போ
இதுக்கு வந்து 40 நிமிஷம் காலதாமதம் வந்து பல்வேறு பூத்தில், இதில் மட்டும் இல்லை பல்வேறு இடங்கள்ல ஆயிருக்கு.
இல்லை, சில பூத்து தான் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், அது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு எதனா வாய்ப்புகள் இருக்குமா? அது எதனா கோரிக்கை வைக்க போறீங்களா?
இல்லை, இதில் வந்து தவறான இது. கலெக்டரேட்டில் 180 மிஷின் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க. அதே போல் 4 பூத்து 5 பூத்து இருக்கிற இடத்துல எக்ஸ்ட்ரா மிஷின் கொடுக்குறாங்க. இவங்க அந்த ரிப்பேர் வேலையை பார்க்காம எக்ஸ்ட்ரா மிஷின் இருக்கிறத அதை பொருத்தி பண்ணிவிட்டு இந்த மிஷினை ரிப்பேருக்கு அனுப்பணும். அதனால் அந்த மிஷினே சரி பண்ணி வாக்கு போடுற முறை தப்பான முறை. எங்கேயாவது எப்பவுமே பவர் ஃபெயிலியர் ஆகி கட் ஆகலாம், இல்லது பேட்ரி ப்ராப்ளம் ஆகி கட் ஆகலாம். ஆனால் ஸ்டாண்ட் பை கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து அந்த ஸ்டாண்ட் பை வச்சு நீங்கள் மாற்றிட்டு அப்புறமா அந்த மிஷினை ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா மக்கள் 1 மணி நேரம் காத்துங்கிறது, 2 மணி நேரம் காத்துங்கிறது சரியாக வராது. தேர்தல் ஆணையம் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பூத்துகளில் வசதிகள்லாம் எப்படி சார் இருக்கு?
ஒரு 60% பள்ளிகள் இது போன்று நல்ல வெளிச்சத்திலே நல்ல வசதியான இடத்திலே இருக்கிறது. ஒரு கசபா போன்ற பகுதிகளிலே 2-3 பள்ளிகளிலே, மக்கான் போன்ற பள்ளிகளிலே ஒரு சின்ன அறை, அதிலே 50 பேர் உட்காருகிறார்கள். அதிலே ஒரு 100 பேர் லைன் நின்று வாக்களிக்கிறார்கள். அப்படியே புழுங்குகின்ற அப்படியே மொத்தம் நனைஞ்சு வெளியே வருகிறார்கள். அது போன்ற பள்ளிக்கூடத்தை தேர்தல் ஆணையம் தவிர்க்க வேண்டும். ஆகவே எங்கே வசதிகள் அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து பண்ணணும். அதனால் மக்களுக்கும் சிரமம், உள்ளே உட்கார அதிகாரிகளுக்கும் சிரமம், ஏஜென்ட்டுகளுக்கும் சிரமம்.
Okay sir.
11 o'clock வரைக்கும் ஒரு 10
இல்லை, ஒரு சில இடத்துல 20 வந்திருக்காங்க. இப்போ 700, இப்போ இந்த பூத்தில் 700 தான் மொத்த ஓட்டு, அதில் 280 கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா 45% வந்துட்டாங்க. ஒரு சில இடத்துல 1800 பூத்து ஓட்டு இருக்கும். அந்த 1800ல் அவங்க 400 வந்திருக்காங்க 10 மணி அளவில். அதனால் இது இயற்கையாக இது கண்டினியூ ஆகும். நிச்சயமாக 85 to 90% vote Vellore பாராளுமன்றத்தில் பதிவாகும்.
அரசு அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டு காலையில இருந்து
ஆமாம், நிச்சயமாக அரசு அதிகாரிகள், நான் சொன்னேன், ஒரு மகளிர் ஆஃபீஸர் கேவலமாக நடந்து கொண்டு எல்லா வாக்காளரையும் வேலைக்காரர்கள் போல திட்டுகிறார்கள். என்ன பூத்து ஜிபிகே, என்ன பூத்துன்னு கேளுங்க.
தீபிகா
ஏன் அதனால் அதுபோல் அதிகாரிகள் விரட்டி அடிப்பது, வாக்காளர்களை அடிமை போல நடத்துவது.
202
பூத் நம்பர் 202 ஒரு அரகன் அதிகாரி, பெண் அதிகாரி கேவலமாக வாக்காளர்களை
இழிவுபடுத்துறாங்க.
கொடுமைப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, வெளியே போ என்று மிரட்டுவது, இதெல்லாம் ஒரு அதிகாரிக்கு அழகல்ல. திமுக ஏஜென்ட் போல பணியாற்றுகிறார்கள்.
ஓகே.
நன்றி.